செம்மொழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு இடம்பெற்று வருகிறது செம்மணியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரும் அணையா விளக்கு போராட்டம் என்பது சமூக நீதிக்கும் மனிதநேயத்திற்கும் பெரும் இது இதுபோன்ற போராட்டங்கள் பொதுவாக சமூக அநீதிகளை வெளிச்சம் காட்டி பாதிக்கப்பட்டவர்களின் உணர்வுகளுக்கும் அடிப்படையிலான உரிமைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்றன போராட்டத்தின் நோக்கம் புதைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சம் காணச் செய்தல் செம்மணியில் புதைக்கப்பட்டவர்களின் மரணம் அவர்களது குரலின் தனிப்புக்கு எதிரான செயல்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவது நீதி மற்றும் பதிலமைப்பு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தண்டனை மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு நீதி நிவாரணம் வழங்கும் நடவடிக்கைகள் சமூக விழிப்புணர்வு இத்தகைய மனித உரிமை மீறல்கள் மீதான விழிப்புணர்வை பொதுமக்களிடத்தில் ஏற்படுத்துதல் போராட்டம் இன்று காலை பத்து மணியிலே மணியளவில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது அந்த தீபம் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது அதாவது செம்மணியிலே படுகொலை செய்யப்பட்ட கிருசாந்தி தொடக்கம் ஏனைய என்னிட உறவுகள் பல பேர் இந்த இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டு இன்றைக்கு அந்த அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்ட அந்த நேரத்தில் அவர்களுடைய உடலங்கள் மிச்சம் மீதியாக இருக்கிற எலும்புக்கூடுகள் வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றது எனவே இந்த படுகொலைக்காக இலங்கை அரசிட்ட இருந்து இந்த இலங்கை அரசினுடைய ஆட்சியாளர்களிடமிருந்து எந்தவிதமான தீர்வும் எங்களுக்கு எட்டாத பட்சத்தில் சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்க்க முகமாக ஐநாவினுடைய செயலாளர் நாயம் அவர்கள் இலங்கைக்கு விறகை தர இருக்கிறார் அந்த நேரத்தில் அவரிடம் இந்த எங்களுடைய நீதியை வேண்டி அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த அணையா தீபத்துக்கு அனைவரும் மக்கள் அணி திரண்டு வருகை தந்து இந்த தீபத்தினுடைய ஒளியிலிருந்து எங்களுடைய நீதியை பெற்றுக் கொள்றதுக்கு அணி திரளும் வண்ணம் கேட்டுக்கொள்கிறோம் அதே நேரத்தில் இரவு பகலாக இங்க உள்ள பொதுமக்கள் சிவில் ஏற்பாட்டாளர்கள் என்று வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த தீபத்தை அணைய விடாது எல்லோரும் அணி திரண்டு வந்து அதனை என்னும் உயிர்ப்போடு வைத்திருக்கிறதுக்கு உங்களை அழைத்து நிற்கின்ற மக்கள் செயலாளர் கன்னார்வ இளைஞர்களால் ஒழுங்குபடுத்தப்பட்ட செம்மணி புதை தொடர்பான சர்வதேச விசாரணையை நாங்கள் இரவு வேளையில் கலந்து கொண்டு கொண்டிருக்கின்றோம் அந்த வகையில் நாங்கள் வந்து இந்த போராட்டமானது மக்களுக்காக மக்களாக செய்யப்படுகின்ற போராட்டம் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக எமது ஊடக அறிக்கையிலும் சரி அல்லது எமது அறிவிப்புகளும் சரி வலியுறுத்தி வருகின்றோம் இந்த போராட்டமானது மூன்று நாட்கள் தொடர்ந்து இரவு பகலாக நடைபெறுகின்ற போராட்டமாக காணப்படுகின்றது இந்த போராட்டத்திற்கு வந்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை எந்த வகையிலும் பாதிக்காத வகையில் இந்த போராட்டம் அமைய வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் மூன்று மூன்று நாட்களும் தொடர்ச்சியாக இரவு பகலாக நாங்கள் இந்த போராட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கின்றோம் ஏனென்று சொன்னால் இயல்பு வாழ்க்கையை பாதிக்காமல் அவர் நேரம் கிடைக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் வந்து இந்த இடத்தில் தங்களது பங்களிப்பை செய்ய முடியும் பல வேலைகளில் இரவு வேளைகளில் நேர முடியும் இரவில் நேரம் செய்பவர்கள் பகல் நேரங்களில் வந்து தங்களுடைய பங்களிப்பை இந்த நேரம் தங்களுக்கு சரியாக அல்லது தாங்கள் ஃப்ரீயா இருக்கிற நேரத்தில் வந்து இதுல வந்து பங்கு கொள்ளணும்ன்றதுக்காக தான் நாங்கள் இந்த மூன்று நாள் போராட்டத்தை இரவு பகலா இதுல ஒழுங்கு செய்திருக்கோம் மற்ற மற்றது வந்து இந்த போராட்டத்துக்கு ஒட்டுமொத்தமான உதவிகளாக மக்கள்கிட்ட இருந்து தான் நாங்கள் எல்லாத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த அணியா விளக்கு தான் எங்களுக்கு முதன்மையானதாக இருக்கின்றது அதுக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் திரி அதை உங்களால் தரக்கூடிய அளவு கொண்டு வந்து எங்களுக்கு தர வேண்டும் மக்கள் அவ்வாறு தான் தந்து கொண்டிருக்கின்றார்கள் அரைப்பூத்தல் தேங்காய் அல்லது ஒரு நாலு திரிமை தான் தந்து கொண்டிருக்கின்றார்கள் இப்போதும் தொடர்ந்த அந்த தீவத்தை நாங்கள் வெளிய வைத்துக்கொண்டிருக்கின்றோம் அதே போன்று இங்கு கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு உணவு மற்றும் தாக சாந்தி தண்ணீர் போன்ற விடயங்களையே நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம் யாரிடமிருந்தும் பண உதவிகளை நாங்கள் இதுவரை கோரவில்லை நாங்கள் எதிர்பார்த்திருப்பது பொருள் உதவியாக சரீர உதவியாக தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் நல்லது இவ்வாறான உதவிகளை செய்ய வேண்டும் எங்களை இதுக்கு வந்து மின்புணப்பாக்கி வேலை செய்து கொண்டிருக்கிறது தேவையான பெட்ரோல் கோரியிருந்தோம் பெட்ரோலை கொண்டு தந்திருந்தார்கள் அவ்வாறான பொருளுதவியே நாங்கள் கோரி இந்த போராட்டத்தை தொடர்ந்து மூன்று நாட்கள் சிறப்பாக நடத்துவதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம் எனவே மக்களுடைய திருப்பவும் நாங்கள் கூறி தருவது மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு எந்த வகையிலும் தீங்கு விளக்க இந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படாத மாதிரி இந்த போராட்டத்தை நடத்துவதாகவே நாங்கள் இந்த மக்கள் செயல் என்ற அமைப்பு முடிவெடுத்து இதை செய்து கொண்டு இருக்கின்றோம் அதே நேரம் மக்கள் போராட்டம் பிள்ளைகள் உறவுகள் உதவிகளாக இருக்க போராட்டத்தில்